வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆத்திகம் நாத்திகம் பற்றி அருள் தந்தையின் கருத்து. இயற்கை அமைப்பை அதன் ஆதி நிலையிலிருந்து அறிவின் எல்லை வரை அறிந்து கொள்வதே தத்துவ விளக்கம் என்று சொல்லலாம். தத்துவ விளக்கம் பெற்ற மனிதன் இயற்கையே எல்லாமாகவும் தானுமாகவும் இருக்கும் உண்மையை உணர்ந்து கொள்கிறான். அவன் தான் வேறு இயற்கை வேறு என்றில்லாத பேதமற்ற நிலையை உணர்ந்து கொண்டதனால் அவனுக்கு அப்பாலும் அவனுக்கு அந்நியமாகவும் ஏதுமில்லை என்று தெளிவடைகிறான். இந்த தெளிவே நாத்திகம் எனப்படும். இந்த நிலையை ஆறறிவு பெற்ற மனித இனத்தில் வயது வந்தோர் அனைவரும் அறிந்தால் மட்டுமே மனித இன வாழ்வில் அமைதியும் இன்பமும் நிலைக்கும். அறிவு நிலை படிகள் பார்த்தீங்கன்னா மூன்று. ஒன்று நம்பிக்கை, அடுத்து விளக்கம், மூன்றாவதாக முழுமை பேறு. எனவே பல்வேறு அறிவு நிலைகளில் வாழும் உலக மக்கள் இயற்கையில் பூரண நிலையை அறிய வேண்டிய அவசியத்தையும் வழிகளையும் அறிந்த மகான்கள் சொல்கிறாங்க. அறிந்து கொள்ள முடியாத அறிவின் நிலையில் உள்ளவர்களுக்கு ஆசையும் அச்சமும் ஊட்டும் பல கற்பனைகளின் மூலம் அந்நிலையை நாட வழி செய்கின்றார்கள். இவ்விதம் நம்பிக்கை கொண்டு நலவாழ்வு காண மக்கள் வகிக்கின்ற முறையே பக்தி மார்க்கம் அல்லது ஆத்திகம் என்று கருதலாம். ஆகவே பூரண விளக்கம் பெற்றவனே நாத்திகன், அவன் பரப்புவதே ஆத்திகம். அப்படித்தானே? நாத்திகம் என்பது உண்மையை உணர்ந்த நிலை, ஆத்திகம் என்பது உண்மையை உணர மனிதனை நம்பிக்கை மூலம் பக்குவப்படுத்தும் வழி. நாத்திகம் பரப்பக்கூடியது அல்ல, உணரக்கூடியது. ஆத்திகமே பரப்பக்கூடியது. காயே தன் முடிவில் பழமாவது போல ஆத்திகமே நாத்திகமாக மாறிவிடும். அறிவின் மயக்கத்தாலும் வயிற்று பிழைப்புக்காகவும் பேசப்படுகின்ற ஆத்திகமும் நாத்திகமும் பயனற்றவை. அதோடல்லாமல் பலவிதமான தீமைகளையும் விளைவிப்பதாகும். எனவே சிந்தித்து செயல்படுவோம், வாழ்வில் வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.